ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கூட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த ஸ்டோரி ஃபுல் அண்ட் ஃபுல் 90s கிட்ஸோட school life தான். ஸோ நம்மளோட ஸ்கூல் லைஃப்பை இது ரீகலெக்ட் பண்ணுற மாதிரியான அனுபவங்கள் தான். ஸோ மறக்காமல் இந்த ஸ்டோரியை நீங்கள் படிங்க. உங்களோட ஸ்கூல் லைஃப் மெமரிஸையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கதைக்கு நாங்கள் கொடுத்துருக்கிற தலைப்பு அவள் பெயர். ஸோ ஒவ்வொரு பாகத்தையும் மறக்காமல் படிங்க. உங்களோட கருத்துக்களையும் எங்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த கதையை உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி எழுதுறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கிறோம். வாங்க கதைக்குள்ள போகலாம். அவன் பேர் கண்ணன். பார்க்க அவ்வளோ அழகா இருக்க மாட்டான், ஆனா அன்பா இருப்பான். அம்மா, அப்பா, அக்கா, இவன். இதுதான் இவனோட அழகான அளவான குடும்பம். 5ஆம் வகுப்பு வரைக்கும் தன்னுடைய கிராமத்திலும் 8ஆம் வகுப்பு வரைக்கும் பக்கத்தில் இருக்கும் கிராமத்திலும் முடித்துவிட்டு முதன் முறையா 6 கிலோமீட்டர் தூரத்துல தள்ளி இருக்கும் கொஞ்சம் பெரிய ஊர்ல தன்னோட 9வது 10வது படிப்பை தொடர்றதுக்காக அங்க செல்றான். அந்த ஊருக்கு செல்லும் வழியில் இன்னொரு கிராமத்தை கடந்துதான் செல்ல வேண்டும். தன்னோட கிராமத்திலிருந்து பல பேர் சைக்கிளில் தான் படித்துவிட்டு சென்றார்கள். ஆனால் இவனிடம் சைக்கிள் கிடையாது. அப்பாவிடம் கேட்டபோது இந்த வருடம் நடந்து போயிட்டு வா, அடுத்த வருடத்தில் வாங்கி தருகிறேன் என்று கூறிவிட்டார். இதுதான் தன்னுடைய குடும்ப சூழ்நிலை என்று அறிந்தவன் நடந்தே சென்று வந்தான். சில பேர் நடந்தும் பல பேர் சைக்கிளிலும் சென்று வந்தனர். எப்போதாவது ஒரு நாள் இவனை ஏற்றி செல்வர் அவனது ஊர் நண்பர்கள். இப்படியே சென்றது பள்ளி நாட்கள். இவன் ரொம்ப கூச்சப்படுவதால் யாரிடமும் எந்த உதவியும் கேட்க மாட்டான். 9வது வகுப்பில் 130 பேர் படித்து வந்தனர். அதனால் பெயர் ஞாபகம் வைப்பதில் எல்லோருக்கும் குழப்பம் உண்டு. அதனால் தன்னுடைய ஊர் நண்பர்கள் மட்டும் பேசிக்கொள்வார்கள். கவர்மெண்ட் ஸ்கூல் அல்லவா, அதனால் ஊதா பேண்ட்டும் வெள்ளை சட்டையும் தான் யூனிஃபார்ம். பொண்ணுங்களுக்கு ஒயிட் வித் ப்ளூ, இதுதான் யூனிஃபார்ம். அதோடு மட்டும் இல்ல, வானவில்லை இணைக்கும் பூக்களின் பாலமாக அந்த ரெட்டை சடையும் கூட. இப்படியே 2 மாதங்கள் சென்றது. ஒரு நாள் மாலை நன்றாக மழை பெய்து கொண்டிருந்தது. சைக்கிள் வைத்திருந்த பலர் வேகமாக சென்றனர். இடியும் மின்னலும் மழை வேகமா பெய்து கொண்டிருந்தது. அந்த மழையில் வேகமாக நடந்து வந்தான் கண்ணன். மழை இப்படி பெய்யுதே என்று பயந்த அவனின் அம்மா தன்னோட பையன் இன்னும் வரலையே என்ற பயத்தில் அந்த ஊர் பசங்களிடம் எல்லாம் கேட்டார், என் மகன் வந்து விட்டானா என்று. மழை பெய்ய பெய்ய அம்மாவுக்கு பயம் அதிகரித்தது. சரி, நாமளே சென்று பார்ப்போம் என்று குடையை தேடினார். குடையை எடுத்துட்டு அப்பா வயலுக்கு சென்று விட்டார் என்று அவனின் அக்கா கூறினாள். அதோடு என்ன செய்வதென்று அறியாமல் மூலையில் கிடந்த சாக்கை, அதாவது கோணியை எடுத்து தலையில் மாட்டிக்கொண்டு வேகமாக நடக்க ஆரம்பித்தார். அந்த ரோட்டில் ஒவ்வொரு வளைவு கடந்த பின் கண் எட்டும் தூரத்தில் எட்டி பார்த்தும் தன் மகன் இல்லை என அறிந்த தாய் அழுது போதிலும் மழைக்கு மிஞ்சிய தண்ணீர், அதாவது கண்ணீர் தான் கண்களில் இருந்து. கனத்த இதயத்துடன் ஒவ்வொரு அடியை வேகமாக எடுத்து வைத்து நடந்தார். எதிரே வரும் ஒவ்வொரு நபரிடமும் என் பையன் வழியில் நிற்கிறானா என்று கேட்டுக்கொண்டே வந்தார். ஆனால் ஒரே பதிலாக யாரையும் பார்க்கலையே என்ற பதில்தான் வந்தது. கோணியை தலையில் இட்டிருந்தாலும் கண்ணீரால் எப்பவோ நனைந்து விட்டார். தன் பையனுக்கு எதுவும் நடக்கக்கூடாது என்று வேண்டாத கடவுளும் இல்லை.
தன் மகனை பார்ப்பாரா இல்லையா என்று நாளைக்கு பார்க்கலாம். இது போல உங்களோட 90s kids ஸ்டோரியை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம Rupi Collections subscribe பண்ணுங்க.